ஏன் எங்களை வந்து பார்க்க மாட்டேன்றீங்க? நாங்க என்ன அவ்வளவு உங்களை கொடுமை பண்ணிட்டோம்? ஆஹ் உங்களுக்கு நாங்க நல்லதை பண்ணா தப்பா எங்களுக்கு சொல்லுங்க. ஒரு மனசாட்சி இருக்குங்களா உங்களுக்கு? ஆஹ் நாங்க அந்த குட்டிலாம் நாங்க இவ்வளவு வீடு வீடு இருந்துட்டு நீங்க வந்து உக்காந்து எங்க தலையெழுத்தா எட்டு நாள் வந்து உக்காந்து தலையெழுத்தா எதனா ஒண்ணு வந்து பேசலாம்ல, பேசி ஒரு முடிவு எடுக்கலாம்ல.
மேயரோ யாரோ?
யாரும் வரலங்க.
யாரும் யாரும்.
இது வரல ஒருத்தர் கூட எங்களை வந்து யாரும் எட்டி பார்க்கல.
ஆனா
எவ்வளவு தண்ணி வந்துச்சு, எவ்வளவு பாதிப்பட புயல் வந்தது, எவ்வளவு நாங்க கஷ்டப்பட்டோம். எங்களுக்கு கஷ்டப்பட்டது எங்களுக்கு என்ன பலன்? ஒண்ணுமே கிடையாது. ஆஹ் இப்போ வந்து வேலை இல்ல வேலை இல்ல சொல்லிட்டு நாங்க இதுக்கப்புறம் நாங்க போய் எங்க செய்ய முடியும்?
நீங்க அப்போ கொரோனா டைம்ல கான்ட்ராக்ட் விட வேண்டியது தானே?
கேட்டா காண்ட அப்பயே சொல்லிருக்கலாம்ல.
கொரோனா டைம்ல வர்தா புயல் கூட வேண்டியது தானே?
அப்ப கூட விடலங்க.
நிஜாம் புயல் கூட வேண்டியது தானே? கெஜா புயல் கூட வேண்டியது தானே? அப்பெல்லாம் கான்ட்ராக்ட் விட்டுருந்தா சந்தோஷப்பட்டிருப்பேன். கூட எல்லாம் வேலை செய்யறாங்க அவங்களுக்காண்டி எங்களுக்கு நான் அப்பெல்லாம் எங்களை வச்சு பயன்படுத்திங்கன்னு இப்ப எங்களை வெளியே போகணும்னு சொல்லிட்டு கான்ட்ராக்ட்காரங்களை உள்ள கொண்டாந்து விட்டீங்க. இது என்ன நியாயம் இது? ஆ நீங்க எல்லாமே எனக்கு ஓட்டு போட்டு என் பின்னாடி நின்னீங்கன்னா உங்களுக்கு மொத கையெழுத்துன்னு அவர் தான் சொன்னாரு. ஏன்னா அவங்க அப்பாலாம் சொன்னா செய்றவரு, அதே மாதிரி இவரை செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை தான்.